தமிழர்கள் என்ற உணர்வு பெறணும். பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ஆபத்து உங்க நகரத்துக்கல்ல, தமிழ்நாட்டுக்கே வந்திருக்கு. வடநாட்டிலிருந்து வர்றானுங்க, வடநாட்டிலிருந்து ஒவ்வொரு ட்ரெயின்லயும் வந்து ஆயிரக்கணக்கில் இறங்குறாங்க. நம்ம வேலை வாய்ப்பெல்லாம் நமக்கு அவங்க மேல ஒண்ணும் கோபம் இல்லை, உழைப்பாளிகள். அவனும் அந்த நாட்டுல பீகார்லயோ உத்தரப்பிரதேசத்துலயோ நம்ம மாதிரி தாழ்த்தப்பட்ட தோழன் தான், நம்ம மாதிரி பிற்படுத்தப்பட்ட தோழன் தான். அவன் ஏன் இங்க வர்றான்? அங்க பாத்தீங்கன்னா அங்க இந்த வேலை கூட அங்க இல்லை, பீகார்ல இல்ல, உத்தரப்பிரதேச இல்ல. ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து மூணாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து இந்த வேலைக்கு வர்றான்னா அந்த நாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அவனுக்கு இந்த திருப்பூர் சொர்க்கமா தெரியுது. வடநாட்டு இளைஞர்களுக்கு, வடநாட்டுக்காரர்களுக்கு அவங்க உழைப்பை நம்ம மதிக்கணும். ஆனால் அதே நேரத்துல அவங்க ஆதிக்கம் செலுத்தினா நாம் விட முடியாது. நம்ம மேல ஆதிக்கம் செலுத்தினா நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்க நம்முடைய கேட்டா நம்ம முதலாளிகள் எல்லாம் சொல்லுவாங்க, அவன் வருவானுங்க, அவன் பார்த்தா இருநூறு ரூபா முந்நூறு ரூபா அல்லது நானூறு ஐநூறு ரூபாய்க்கு அவன் வந்து வேக வேக அது வேலை மணி கால நேரம் பார்க்காம வேலை செய்யறான். நம்ம பசங்க இப்ப யாருங்க வர்றா? இப்பெல்லாம் நம்ம பசங்க யாருங்க இந்த வேலைக்கெல்லாம் வர்றாங்கன்னு யாரும் நம்ம பசங்க அப்படி யாரும் கெட்டு போகல. நம்ம இளைஞர்கள் யாரும் கெட்டு போகல. நம்ம இளைஞர்கள் யாரும் சோம்பேறி அல்ல. ஏன் அந்த வேலைக்கு வரலன்னா இவங்க படிச்சுட்டாங்க. நம்ம இளைஞர்கள் பூரா பத்தாவது படிக்காதவங்க யாருமே கிடையாது, பன்னெண்டாவது படிக்கிறவங்க யாருமே இல்லை. இன்றைக்கு இந்தியாவிலேயே மேல் படிப்பு படிச்ச மா இளைஞர்கள் தமிழ்நாட்டுல அதிகம். ஐம்பத்தி மூணு சதவீதம் காலேஜ் படிப்பு முடிச்சவங்க நம்ம தமிழ்நாட்டுல, வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. மோடி ஆள்ற குஜராத்ல இருபத்தி மூணு சதவீதம் தான், இங்க ஐம்பத்தி மூணு சதவீதம் மேல் படிப்பு பட்டதாரி. அவன் எப்படிங்க முன்னூறு ரூபாய் கூலிக்கு வேலை செய்வான்? பிஏ படிச்ச பையன், பிகாம் பையன் எப்படி முன்னூறு ரூபாய் கூலிக்கு வேலை செய்வான்? அந்த படிப்பு கேட்ட சம்பளம் அவன் எதிர்பார்ப்பான்ல, தப்பில்லையே, அதுக்கேற்ற வேலையை எதிர்பார்ப்பான். அதனால்தான் அந்த வேலைக்கு வரல. ஆகவே நம்ம கட்டட வேலைக்கு நம்ம ஆள் வரல, சித்தாள் வேலைக்கு நம்ம ஆள் வரல அப்படின்னு யாரும் குறை சொல்ல முடியாது. அவங்க படிச்சதுனால அதுக்கான வேலையை அவங்க எதிர்பார்க்கிறாங்க, அதுக்கான சம்பளத்தை எதிர்பார்க்கிறாங்க. அதனால படிப்பே இல்லாத அந்த பீகார்காரன் இங்க வர்றான், படிப்பே இல்லாத உத்தரப்பிரதேசக்காரன் வர்றான், மேகாலயாக்காரன் வர்றான். ஆனால் அதே நேரத்துல நாம் அவங்க உழைப்பை மதிப்போம். ஆனா ஆதிக்கம் செய்தால், இங்க அவர்களுடைய ஆதிக்கத்தை காட்டினால் நாம் வாளை ஒட்ட நறுக்குவோம் என்பதை தெரிவித்து இந்த பகுதியில இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் நாங்கள் இந்த விழாவின் மூலம், நீங்க இதெல்லாம் அரசியல் கட்சி விழா அல்ல, நாங்க நாளைக்கு வந்து உங்க இடத்துல ஓட்டு கேட்கறதுக்கு நாங்க யாரும் வரமாட்டோம், ஓட்டு கேட்க மாட்டோம், தேர்தலை நிக்க மாட்டோம். அகில தேர்தலை நிக்க மாட்டார், முத்துக்குமார் நிக்க மாட்டார், அங்கன்குமார் நிக்க மாட்டார். நாம் சமூகத்துக்கு வேலை வாய்ப்பு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உரிய வேலை வாய்ப்பு, கல்வி, பெண்களுக்கான உரிமை, இதெல்லாம் வலியுறுத்துவதுதான் எங்களுடைய பணி. அதை தொடர்ந்து செய்வோம். நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் இது உங்களுக்கான அமைப்பு, நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி இந்த குழந்தைகளுக்கு சிறப்பா விளையாடினாங்க எல்லா குழந்தைகளும்.